அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு வகையில் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமாக ஒரே நாளில் Aana Pana Sathi மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்வதற்காக ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு செப்டம்பர் மாதத்தில் நம்ம பயிற்சி திட்டத்தை உருவாக்கியிருக்கோம். உங்களுக்கு அந்த நாளில் நேரம் இருக்கும் என்றால் நீங்கள் கலந்து கொண்டு பயிற்சியினை கற்று பயிற்சி செய்து மேலாய்வு செய்து உங்கள் அகமைதியை வளர்த்துக் கொள்வதற்கான வாழ்வியலை முன்னெடுக்கலாம். இந்த பயிற்சி வந்து நிச்சயமாக ஒரு நாள் நம்ம சொன்னால் கூட 2 நாளாக அதை திட்டமிட்டிருக்கோம். அது எப்படின்னா, நீங்கள் முதல் நாள் வந்து எங்களோடு இணைந்து என்னென்னலாம் கற்றுக்கணுமோ எல்லாமே கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பும், அதே போல் தொடர்ந்து அதனை பயிற்சி செய்வதற்கு ஏற்ற தகவல்களை அடுத்த நாள் உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டதாக அனுப்பி வைக்கிறோம். அதையும் சேர்த்து நீங்கள் வந்து இதை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்வியலையும் அகமைதியையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு மேலே ஏதாவது தகவல் தேவைப்பட்டுனா நம்மளுடைய வாட்ஸ்அப் நீங்கள் இருக்குது, இதுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பலாம். ஒன் டே கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைங்க. இல்லைனாலும் நம்ம இணைய பக்கத்தில் mahetechacademy.comல அங்கேயே பதிவு செய்வதற்கு முதல் பக்கத்திலே தகவல் இருக்குது, அங்கேருந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது அகமைதியின் வளர்த்துக் கொள்வதற்காக தியான முறைகளை கற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்வதற்காக யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.